பரப்பு செயலாளர் தம்பி சேசுந்தர் அவர்கள் சிறு நிமிடம்.
தமிழ் தேசியத்தை மட்டும் இரு கண்களாக நேசித்து பயணிக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் உட்பட இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். மக்களாட்சி என்பது மக்களுக்கான அதிகாரத்தை சரி விகிதமாக பிரித்து அவர்களுக்கு சரியான நேரத்தில் சமமாக வழங்குவதற்கு பெயர்தான் மக்களாட்சி. அந்த மக்களாட்சியில் சரியான உரிமைகளை சமமாக வழங்குவதற்கு இங்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவைப்படுகிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லை என்றால் இங்கு சமமான உரிமை ஒருபோதும் வழங்க மாட்டார்கள், ஒருபோதும் வழங்க மாட்டார்கள். அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியே ஆக வேண்டும் என்று ஒவ்வொரு கூட்டங்களாக நடத்தி கொண்டு வருகிறோம். இங்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஆட்சியில் ஏது ஏறுவதற்கு, அதிகாரத்தை அடைவதற்கு, மக்களிடம் உள்ள வாக்குகளை பெறுவதற்கு, வாக்குகளை சேகரிப்பதற்காக வாக்காளர்களை வீடு தேடி போய் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் இறந்துட்டாங்கன்றத பதிவு செய்யறாங்க. எதுக்கு அந்த அரசியல் அதிகாரம்? மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுப்பது தானே. அந்த உரிமைகளை பகிர்வு செய்வதற்கு கொடுப்பதற்கு அடிப்படை தேவையான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறதில்லை. இது எப்பேற்பட்ட ஒரு கீழ்த்தனமான முறை. இதுவரை இருந்த ஆட்சியாளர்கள் ஒருவர் கூட இதை செவி சாய்க்கல, ஒருவர் கூட செவி சாய்க்கவில்லை. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி விட்டபாடில்லை, தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய அனைவரும் எல்லாரும் ஒரு புறம் பேசுறாங்க, திருப்பி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா இங்க சாதிய பிளவுகள் ஏற்படும் அப்படின்னு ஒரு புறம் பேசிட்டு இருக்காங்க. அப்படி இல்ல, நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, முள்ள முள்ளால் எடுக்கணும் அப்படின்ட்டு. அந்த பழமொழி தான் இங்க, வேற ஒண்ணு இல்ல. சாதியாலும் தீண்டாமையிலும் ஒடுக்கப்பட்டிருக்கணும் ஒருத்தனைய எத்தனை பேர் அப்படி இருக்கின்ற கணக்கெடுத்து பதிவு பண்ணோம் அப்படின்னா இங்க தீண்டாமை ஒழியும், அடக்குமுறை ஒழியும். அதுக்கு இங்க சாதிய கணக்கெடுப்பு எடுக்கணும். அதுக்குதான் இங்க தொடர்ச்சியா போராடிட்டு இருக்கோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போல, என்னை விட இங்கு யாரும் உயர்ந்தவனும் இல்லை, என்னை விட இங்கு யாரும் தாழ்ந்தவனும் இல்லை என்ற மனப்பான்மையோடு இந்த சாதிவாரி கணக்கெடுக்கை நடத்துவதற்கு தகுதியோடு போராடக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஐயா ஆனைமுத்து அவர்களை தாண்டி போராடிய யாரும் தமிழ் சாதிக்காக போராடல, தன் சொந்த சாதிக்காக போராடினார்கள். அவர்கள் எல்லாம் கடந்து இந்த நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் மொத்த தமிழ் சாதிக்காக போராடிட்டு இருக்கோம். மொத்த தமிழ் சாதிக்கு இங்க வந்தவங்க எல்லாம் தன் சாதி வலிமையை நிரூபிக்கணும், அதுக்காக சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். ஆனா இங்க அப்படி இல்ல, தமிழ் சாதியின் வலிமையை இந்த மண்ணிற்கு காட்டணும், அதுக்காக எடுத்துட்டு இருக்கிறோம்.
இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பெரியாரை தத்துவ தலைவராகவும் வழிகாட்டியாகவும் எடுத்துக்கொண்டவர்கள். சமூக நீதி பேசுகிறார்கள், சாதியம் பேசுகிறார்கள், சமத்துவம் பேசுகிறார்கள். எந்த இடத்துல கொடுத்திருக்காங்க? ஏதாவது ஒரு இடத்துல கொடுக்க முடிஞ்சதா? கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் சாதி இல்லை என்று யாராவது ஒருவரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதற்கான சாத்தியமே இங்க இல்ல. காரணம் என்ன என்னன்னா, சாதியை வைத்து மட்டும்தான் இங்கு திராவிடம். தமிழன் எல்லாம் தனித்தனியாக இருக்க போய் தான் இந்த திராவிடம் இங்க கிடக்குது. தமிழர் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து விட்டால் இந்த திராவிடம் இருக்க வேண்டிய இங்க குப்பமேட்டில் அங்க போயிரும். அதற்கான வேலை இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்கணும். இது இல்லை என்றால் ஒருபோதும் இந்த அரசு மேன்மை அடையாது, ஆட்சி அடைய முடியாது. தமிழ் சாதி ஆட்சியிலும் அரியணையிலும் ஏற வேண்டும் என்றால் இங்கு சாதிவாரி கணக்கெடு எடுக்கணும். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு பல பேர் எதிர்ப்பு தெரிவிக்காங்க, பல பேரு. அதுல ஒருவர் உதாரணத்திற்கு நம்ம தென்காசி பாராளுமன்ற தொகுதியில போட்டிட்டார் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள். கிருஷ்ணசாமி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது தவறு என்று பதிவு பண்றார்கள். அதனால் சாதிய வன்மம் தோன்றும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப புதிய தமிழகம் என்ற ஒரு கட்சியை அவர்கள் ஏன் நடத்துறாங்க? அந்த கட்சி யாருக்கான கட்சி? அங்க யார் பயணிக்கிறார்? எத்தனையோ கேள்விகள் இங்க இருக்கு. இந்த கேள்விகளுக்கு பதில் கேட்டா நாங்க புதிய தமிழகம் அப்படின்ற ஒரு போர்வையில போராடிட்டு இருக்கோம் மக்களுக்காக சொல்றாங்க. சமீபத்தில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு கூட்டம் நடத்துறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் ஊர் நாட்டாமை கணக்கர் கூட்டம் அப்படின்னு நடத்துறாங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் நாட்டாமையா இருக்கக்கூடியவர்கள் ஊர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கூப்பிட்டு மொத்தமா ஒரு கூட்டம் நடத்துறாங்க. எதுக்காக இந்த கூட்டம்? தன் சொந்த சாதியை இங்க எத்தனை வலிமை இருக்குன்னு காட்டுவதற்காக இந்த கூட்டம். அதே தான் நாங்க சொல்றோம், நாங்கள் சாதியாக இங்க சேரவில்லை, தமிழ் மொழியாக சேர்கிறோம். தமிழ் மொழிக்கு என்று எத்தனை சாதி இருக்கிறதோ அத்தனை சாதியும் இங்க நிரூபிக்கணும். அதுக்காக இங்க கேட்கிறோம். வேற எந்த காரணமும் கிடையாது. இதுக்கு முன்னாடி பல பேர் போராடிட்டாங்க, பல பேர் பல பேர் போராடியாச்சு, கிடைக்கல. ஆனா Naam Tamilar கட்சி உறுதியாக இந்த சாதிவாரி கணக்கெடுக்க எடுப்பதற்கான முழு முயற்சியில் இறங்கியாச்சு. எடுக்கலைன்னா நாங்க வந்து எடுப்போம். எடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்க ஆட்சியோட அமைப்பே நடக்கும், ஆட்சி அமைப்பு நடக்கும். இங்க எல்லாரும் என்ன சொல்லக்கூடிய விஷயம், இதுவரைக்கும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த திராவிட ஆட்சி மாறி மாறி மக்களுக்கான அரசியலை செய்யறோன்ற ஒரு பேர்ல சுத்திட்டு இருக்காங்க. மக்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க கேட்டா எதுவுமே அடிப்படை தேவை கழிவறை வசதிகளை சரியா கொடுக்க முடியல, குடிக்கக்கூடிய தண்ணீரில் சாதியை கொண்டு வந்து வச்சது மட்டும்தான் இந்த திராவிட மாடல் அரசோட வேலை. குடிக்கிற தண்ணியில சாதி இருக்கு, படிக்கிற பள்ளிக்கூடத்துல சாதி இருக்கு, பார்க்கக்கூடிய மருத்துவத்துல சாதி இருக்கு. இத்தனையிலும் சாதியை விதைத்தது இந்த திராவிட கட்சிகள். இதை ஒழிப்பதற்காக வந்த கட்சி இந்த Naam Tamilar கட்சி. ஆக ஒருபோதும் இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இந்த மண்ணில் ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை நிறுவாமல் நாங்கள் பின்வாங்க போவதில்லை.
எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், Naam Tamilar கட்சி எப்படி இவ்வளவு பெரிய கூட்டத்தை நடத்துது? இந்த தலைப்புகள் தமிழ்நாட்டில் இல்ல, உலக அரசியலில் எந்த கட்சியாலும் நடத்த முடியாது. சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்ற தலைப்பு. இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சவங்க, நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க யாரா இருக்கட்டும், ஒரு பொது வழியில ஒரு கூட்டத்தை போட்டு பேசுங்க பாப்போம். Naam Tamilar கட்சி பேசுது, இந்த அரசு இதுக்கு மௌனம் காக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தால் ஒரு முத்திரை, அவர் அவர் சமுதாயத்துக்காக பேசுகிறார். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசினார், இன்னொரு முத்திரை, அவர் அவர் சாதிக்காக பேசுகிறார். ஆனால் இங்கே அப்படி ஒதுக்க முடியாது. Naam Tamilar கட்சி பேசினால் இது தமிழ் தேசத்திற்கான அரசியல்ன்றது புரியும். அதனால அவங்களால பதில் பேச முடியல, அமைதியா இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க கிட்ட இந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்றாங்க. எழுதாத பேனா இங்க எதுக்கு? ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு, இதற்கான அதிகாரம் மட்டும் இல்லை என்றால் பதவி விலகிருங்க. எதுக்கு ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேருக்கு துணை முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பொறுப்பு இத்தனையும் இருந்து ஏன் போராடணும்? தமிழ்நாட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்கள்ல பீகார்ல கணக்கு எடுத்துட்டாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு. கர்நாடகத்துல எடுத்துட்டாங்க, ஆந்திராவில எடுத்துட்டாங்க, ஜார்க்கண்ட்ல எடுத்துட்டாங்க, இத்தனை மாநிலங்கள்ல எடுத்துட்டாங்க. பீகாரில் வெறும் நாற்பத்தஞ்சு நாள்ல நாற்பத்தஞ்சு நாள்ல அங்க பணி செய்யக்கூடிய அங்கன்வாடியில வேலை செய்யக்கூடிய வேலையாட்களை வச்சு எடுத்துட்டாங்க. நாற்பத்தஞ்சு நாட்கள்ல அவர்களுக்கு அதன் தேவை புரிந்திருக்கு, எடுத்துட்டாங்க. இன்னும் தெளிவா நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும் அப்படின்னா, அந்த மாநிலத்தை ஆளக்கூடியவர், அதோட நிப்பாட்டிக்கிறோம், ஆளக்கூடியவர் அந்த மண்ணின் மைந்தர், அதனால அங்க எடுக்க முடிஞ்சது. இந்த மாநிலத்தை யார் ஆள்றான்னு பாருங்க. இந்த உரிமை ஒரு தூய தமிழ் தேசியத்தில் பிறந்து தமிழனுக்கு கிடைத்திருந்தால் இந்நேரம் இங்க குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருப்பாங்க. அவங்களால ஒருபோதும் இந்த திராவிட கட்சியை தாண்டி, இந்த திராவிட கட்சி ஏடிஎம்கே இருக்கலாம், டிஎம்கே இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒருபோதும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது அவர்களுக்கான அரசியல். திராவிட அரசியல் என்பது சாதிகளை தனித்தனியாக பிரித்து வைத்து அரசியல் செய்வதற்கு பெயர்தான் திராவிட அரசியல். தமிழ் சாதிகளை பிரிக்கணும், தமிழனை தனித்தனியாக பிரித்து விட்டு இவர்கள் அரசியல் செய்யணும், இது அவர்கள் நோக்கம். ஆனா Naam Tamilar கட்சி அதை உடைத்து சுக்குநூறாக ஆக்குவதற்கான வேலையை இப்ப செஞ்சுட்டு இருக்கு. நம்ம அண்ணா அடிக்க ஒரு சொல்லுவார், நமக்கு கற்பிப்பாரு, இந்த திராவிடத்தை ஒழித்து விட்டால் இந்த மண்ணில் புரட்சி எழுந்துவிடும் என்று. திராவிடத்தை ஒழிப்பதற்கு தனியா போராட வேணாம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா போதும். தமிழ் சாதியில் எத்தனை பேர் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டா போதும். இந்த ஆட்சி அதிகாரத்தில் இத்தனை தமிழ் சாதிகள் இருந்தும் நமக்கான உரிமை, அரசியல் பகிர்வு, அங்கீகாரம் கிடைக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் தெரிஞ்சு போயிடும்.
இதுல உள் ஒதுக்கீடு வேற. இதை கேட்டா சொல்றது நல்ல நல்ல ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கறாங்க, இடஒதுக்கீடு கொடுத்திருக்கோம், இடஒதுக்கீடுல உள் ஒதுக்கீடு கொடுத்திருக்கோம், ஏன் அதை வேணான்றீங்க? நாங்க அப்படி கேட்கல. இருக்கக்கூடிய இங்க எல்லா சாதிகளையும் எண்ணுங்க, தேவரை எண்ணுங்க, தேவேந்திர எண்ணுங்க, தேவர் சமுதாயம் எடுத்துக்கொண்டால் அதில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் எண்ணுங்க, கள்ளர் அகமுடை எல்லாத்தையும் எண்ணு, எல்லாத்துக்கும் சரியான சமமான பங்கிட கொடு. இவ்வளவுதான் கேட்கிறோம். இதை கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. அதை கொடுக்கிறதுக்கான அதிகாரம் உங்களிடம் இல்லை என்று சொன்னால் தயவு செய்து பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கிளம்பி விடுங்கள். மத்திய அரசிடம் அதிகாரம் இருக்கு என்றால் பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பீகார் முதலமைச்சர் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறாரு. ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சரால் முடியல? வாய்கிலேயே பேசுறீங்கல்ல, கருணாநிதியை விட மிக பவர்ஃபுல்லான பர்சன் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. எடுத்துருங்க, ஏத்துக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பை சரியான முறையில் எடுத்து பட்டியலிட்டு வெளியிடுங்க. வெளியிட முடியாது என்றால் இன்னும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வெளிப்படையாக சொல்லுங்கள், எங்களால் சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்க முடியாது, அதற்கான அங்கீகாரம் எங்களிடம் இல்லை என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டு தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கிளம்புங்கள். என் அறிவிச்சிறந்த மக்களே, ஒன்றை மட்டும் தெளிவாக சிந்தித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மண்ணில் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணில் இந்த மண்ணின் மகன் தலைவர் பிரபாகரனின் வாரிசு அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் இந்த மண்ணில் முதலமைச்சராக பதவியேற்றால் மட்டும்தான் அது நடக்கும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆக்கோ தங்கவேல் அவர்கள்.